கல்யாணத்துக்கு மேல வசிக்கணும். பணம் எவ்வளவு கேக்குற?
5000 கூட.
ஐயோ ஐயோ, அவன் கேக்குற 5000 ரூபாய்.
மாறா கேள்வி.
எவன் முன்னாடி தாலி அறுத்து கொடுக்குறது அவனுக்கு?
டேய், அவன் அப்படிதான் கேட்பான். விடாத, அடிச்சு பேசு.
அடிச்சு பேசுறா. ஏய்,
அம்மா அடிக்கிற அடி பல்லு கொட்டி கொண்டு அவனுக்கு
ஆமா, ஒரே ஒரு அடியில பேசிட்டு வந்துட்டேன்.
பேசியடா.
ஆமா.
டேய், நீ யாரு? திறமைசாலிடா.
ஆமா ஆமா, கரெக்ட்.
அதனாலதான் உன்ன அனுப்பிச்சேன். சரி, எவ்வளவுடா கம்மி பண்ணி பேசுனேன்?
அவன் கேட்டான் 5000 ரூபாய். ஆமா, நான் சிம்பிளா ஒரு 30,000 முடிச்சுட்டு வந்துட்டேன்.
என்னது?
அவன் கேட்டான் 5000 ரூபாய், நான் சிம்பிளா ஒரு 30,000 முடிச்சுட்டு வந்துட்டேன்.
டேய், 5000 ரூபாய் கேட்டான்.
5000. ஆமா ஆமா, 30,000.
நீ எவ்வளவு தரன? டேய், நோட்னா அப்படியே. டேய், 30,000 பெரிய அமௌண்டா?
கம்மியா.
ஆமா.
5000 சின்னது. டேய் போடா. யார்
யா, நீ போய் பேசு.
டேய் டேய், வாடா வாடா இங்க.
என்ன?
சரி, பேசிட்டேன். இதுக்கப்புறம் மாத்தி பேச முடியாது.
சரி, செக் பண்ணலையா?
அவனுக்கு அடி தெரியுமா? செக் பண்ணி.
மோராடி தெரியுமா உனக்கு?
ஆ தெரியுமா?
அடி யாரடி காரிகளா, அடி யாரடி காரிகளா, என் வீட்டு போய், அடி என் வீட்டு போய்களா, என் விதிமுறை விதிமுறை கேள்விப்பட்டேன். சுபாம் சுபாம், இன்னும் தெரிவிப்பது என்னவென்றால், இன்னும் தெரிவிப்பது என்னவென்றால், எங்கள் கம்பெனியில் வில்லனாக வேஷமிட்டிருக்கும் செந்தில் செத்து சிவலோகம் என்னவென்று மெத்த பேருக்கு அமரபகத்து கொண்டாடப்பட்ட
ஆ என்ன ஆ ஆ ஐயோ
யாரு செத்துட்டேன்? நானாடா செத்துட்டேன்?
நீயா பேர் மாத்தி சொல்லிட்டு ஆமையா, பேர் மாத்தி சொல்லிட்டு.
டேய் ஆளை மாத்தி சொல்லிட்டு ஆறுமுகம்டா.
ஆஹா
முந்தி முந்தி நாயக்கண்டே, முந்தி முந்தி நாயக்கண்டே, பின்னால ஒரு வாழை நாக்கள் எடுத்து அடிக்க கண்டே, நாய் என்று கொலைக்க கண்டே, நாக்கள் எடுத்து அடிக்க கண்டே.
டேய், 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 என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? டேய்,
அதப்பா சட்டி கீஞ்சு போச்சுவா.
எங்கடா எங்கடா?
ஏ அடி சட்டி கீஞ்சு போன எடுத்து அடிக்கிற மறுபடியும் தேரக்கூடாது.
டேய், என்ன மூளை அடிச்சல? சாவு மூளை அடிச்சல?
உங்க சாவடியா போட்டோம்.
டேய், முகத்து மூளை அடிச்ச.
தப்பு நம்ம தான். மூத்திர போல.
டேய் டேய்,
எப்பா பாம்பு போய் புத்துல பூந்துச்சுடா.
ஏய்
தானன்னா தானன்னா
டேய், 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 பூனை என்னடா? பூனை என்னடா? ஏய் அட
ஆ என்ன?
டேய் மாலை ரெடி, மேலம்ம ரெடி.
ஏ மாலை ரெடி, மேலம ரெடி.
இந்த ஐயரு இன்னும் வரலையாடா?
ஐயர் வரல.
இன்னும் வரலடா.
மாலை வாங்கி வரும்போது அந்த கம்யூனிட்டி ஐயருக்கு சொல்லிட்டு வந்தேன்.
என்னன்னு?
டேய், 20 13ஆம் தேதி கல்யாணம் வந்துடு அப்படின்னு.
டேய், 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 எந்த கேலண்டர்ல 20 13?
கேலண்டர் முகத்தை பாக்குற இல்லையாடா நீ?
வரும்போது கூட பார்த்துட்டு தான் வந்தேன்.
டேய், இங்க பாரு, 20 இங்கிலீஷ், தமிழ் 13, அதான் 20 13.
டேய், டேய், இங்க இருக்குடா, உனக்கு இருக்குடா.
என்ன காலையில் வாங்கிக்க.
அவுத்து காட்டுறா பாக்கட்டும்.
என்ன தாங்க உனக்கு?
இருக்கட்டுமா, நீ ஆகுனா சூத்த முடியுது.
டேய், டேய், டேய். ஏய் வாடா இங்க. ஏய், இந்த ஐயருக்கு ஃபோன் பண்றேன்.
டேய், போனேடா, போன் எடுத்துடா.
ஹலோ, போன் கார போன் காரி வருது பையா.
அப்பா, போன் நம்பர் சொல்லு.
சொல்லுவாரு ஐயா.
என்னடா டிஸ்பிளே போட்டுக்குதா?
ஐயர் நம்பரடா 99
ஏய், அது ஓட்ட போன் தானே அப்படித்தானே.
99 999 99 எல்லாமே 9 இருக்குதுடா.
999 99 999.
ஏண்டா இருக்கிறது தான் மொத்தம் 9னா வெளியே மொத்தம் 9 தான் இருக்குதியா?
ஆமா.
மொத்தத்துல இது 9 9 99.
ஏய், யாரு? ஏண்டா?
ஹலோ ஹலோ, ஐ விடுமா, நான் தான் பேசுறேன். அங்க நீ தானே பேசுற. என்னதான்? ஹலோ, என்னடா இது? ஹலோ, டேய், வயித்துல ஒருத்தர் டவர் கிடைக்கல.
உள்ளதான் போதுங்க டவர்லாம்.
ஐ விடமா, என்னது? ஐயோ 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 ஐயோ,
டேய் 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 டேய், என்னடா ஆச்சு?
அட பாவி,
என்னடா சொல்லாத பாவியா.
என்னடா?
ஐயர் வரமாட்டாராம்.
ஏண்டா?
அவங்க வீட்டு ஒரு கிணறு இருக்குது, தண்ணி எடுக்க போய் கிணத்துல செத்து புட்டுக்கிறார்.
டேய், இவன் ஏன்டா சிரிக்கிறான்?
ஆனா
டேய் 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 டேய்,
என்ன வாய் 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 வாய்.
ஓய்யா. டேய், ஐயரு செத்தா நீ ஏன்டா சிரிக்கிற?
ஓ ஏன்பா அவர்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டு இருந்தேன்.
ஆ
அவர் வரும்போது போகும்போது சும்மா கேட்டு நின்றாரு.
ஆ
இப்போ 1000 காலியா, அவர் கொடுத்த 10,000 ரூபாய் காலி.
டேய், கடன் வாங்க கொடுத்தவன் செத்து போனா கடன் வாங்க நீ குப்பு குப்பு குப்புன்னு வாங்கணுமா?
ஓ நீ மட்டும் நான் ஓய்க்கு வேணா 100க்கு 10 ரூபாய் வட்டிக்கு விடுற.
என்னடா?
அதோ எங்கடா வருத்தம்
டேய், அப்படின்னா என்ன சாவு சொல்றியா?
ஏன்பா நான் சாவ சொல்றேன்.
ஆ
மொத்தம் பாடுறா பையன் வாரி எடுத்து முடிச்சுட்டு வாங்கி போய்க்கிறேன். 100க்கு 10 ரூபான்னு கொடுத்தேன்.
ஆமா.
யார் யார் ஒருத்தர் சிரிக்கிறாள் அவருக்கு, அது அண்ணாண்ட உட்காந்து சிரிக்கிறாள் அவருக்கும் நான் கொடுத்தேன்.
ஆ
100க்கு 10 ரூபா வட்டி கொடுறிய. கம்பெனி ஓனர் கேட்டாரு, ஏன்பா கம்பெனி நடத்தலாம் கொடுன்னு. அவருக்கு மட்டும் வட்டி கொடுத்தேன். கம்பெனி நடத்தலாமா எதனா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுன்னு கேட்டார். கொடுத்தியா நீ? அதான் அது கொடுக்காத கம்மியாட்டி கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல கொடுத்திய.
உன் பணம் ஷேர் மார்க்கெட்ல என்ன ஆச்சு? லட்சத்துக்கு 8000 ரூபாய் வட்டி கொண்டு போய் கொடுத்தாரு. 5 லட்சமும் பூச்சி, ஐ எட்டு 40 பூச்சி. மொத்தம் இப்ப நாமத்தை போட்டுன்னு அம்மா தாயே அம்மா
எங்கன்னா அந்த ஆளு கிட்ட குத்துருந்தா கூட 5 லட்சம் ரூபாய் இருக்குதுன்னு நினைச்சிருக்கலாம்.
5 லட்சம் ரூபாய் வந்திருக்கான். லட்சத்துக்கு 10 ரூபாய் வட்டியும் வாங்கி போறா பாவி.
டேய், என் பணம் வந்து உனக்கு அவ்வளவு தம இதுவாக்குதா? கோயிந்தா கோயிந்தா நீங்க.
கோவிந்தா.
நானே வயிறு ஏத்துங்கடா.
வயிறு ஏறினா தண்ணி ஊத்தாது குடிக்காதடா.
ஏடா? டேய்.
ராவா குடிச்சா வயிறு ஏறிண்டா.
நானா டேய்.
பச்சை மிளகா கட்டின்னு குடிக்காதடா பாவி. அதாவது மோர் மிளகா சாப்பிட்றா நல்லா இருக்கும்.
அது குடிச்சாக்கா நல்லதா?
சூப்பர் உடம்புக்கு. இப்ப 6 மாசத்துல சாவரும், 6 நாள் செத்துருவோம்.
டேய், அப்ப என்ன 6 நாள் சாவ சொல்றியா?